ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறதுனால தினந்தோறும் காலையில உங்களோட பேசுகிறார். காலையில உங்களை பலப்படுத்திட்டா அந்த நாள் முழுவதிலும் அந்த பலன், அந்த கிருபை உங்களை தாங்கி நடத்தும்ல. அதனாலதான் அதிகாலையில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். இன்னைக்கு என்ன பேசுறார் பாருங்களேன். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்துல, அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். ஆபத்தான காலத்துல நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, கர்த்தர் விட மாட்டார். அது ரெண்டாவது, பஞ்ச காலத்துல திருப்தி அடைவீங்க. எங்க பார்த்தாலும் பஞ்சங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லைங்க, நீங்க திருப்தியா இருப்பீங்க. அதுதான் எலியா காலத்துல ஒரு பெரிய பஞ்சம் வந்ததுல தேசத்துல மூன்றரை ஆண்டு காலம் மழை இல்லாம பஞ்சம், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ராஜாவே கஷ்டப்படுகிற சூழ்நிலை. ஆனா ஒரு விதவை வீட்டுல அந்த பானையில இருந்த மா குறைந்து போகவும் இல்லை, கலசத்திலிருந்த எண்ணெய் தீர்ந்து போகவும் இல்லை. பஞ்ச காலம் முழுவதும் செழிப்பா இருந்தது. பஞ்ச காலத்திலும் திருப்தி அடைவார்கள். அதனால எந்த சூழ்நிலையிலும் நீங்க திருப்தியா சந்தோஷமா இருப்பீங்க. அதுதான் ஆண்டவருடைய வாக்கு தத்தம். அப்ப யாருக்கு இந்த ஆசீர்வாதம் தெரியுமா? முந்தின வசனம் சொல்லுது, உத்தமர்கள், உத்தமமா நடக்கிறவங்களுக்கு தான் இந்த ஆசீர்வாதம். அப்ப நீங்க உத்தமமா நடக்கணும்ல, உத்தம வாழ்க்கை வாழணும்ல. உத்தமா நடக்கிறதுன்னா என்னதுன்னா பிளேம்லெஸ் லைஃப், குற்றம் சாட்டப்படாத ஒரு வாழ்க்கை. யாருமே நம்ம கை நீட்டி குற்றம் சாட்டப்படாத அளவுக்கு நம்ம வாழணும். இவங்க வந்து நேர்மையா இருப்பாங்க, லஞ்சம் வாங்க மாட்டாங்க, நீதியா செயல்படுவாங்க, உண்மையா இருப்பாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. அந்த மாதிரி மற்றவர்களுடைய கண்களுக்கு முன்னால குற்றம் சாட்டப்படாத ஒரு வாழ்க்கை வாழணும். சமுதாயத்துல, வீட்டுக்குள்ள, நீங்க வசிக்கிற இடத்துல யாருமே கை நீட்டி இவங்க இந்த மாதிரி ஆளுங்க அப்படின்னு குற்றம் சாட்டப்படாத அளவுக்கு வாழ்ந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை பஞ்ச காலத்துல கூட திருப்தி ஆசீர்வதிப்பாரு, வெட்கப்பட விடவே மாட்டார். சரியா? உத்தமமா வாழ ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, நான் எந்த சூழ்நிலையிலும் யாரும் குற்றம் சாட்ட முடியாத அளவிற்கு உத்தமமாய் வாழ ஒப்பு கொடுக்கிறேன். என்னை நீங்க வெட்கப்பட விட மாட்டீங்க. பஞ்ச காலத்தில் என்னை திருப்தியா போஷிப்பீங்க. நான் விசுவாசிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.